நண்பர்கள் வணக்கம். இன்னும் விடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதிக கறவை திறனில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ இந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு போடி டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. இப்போ கன்று இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 6 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 நாட்களான அழகிய காளை கன்றோடு இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மடி செட் இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 பல்லு ரெண்டாம் ஈத்து மாடுகளும் வந்து பண்ணால் வாங்கி குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு கன்று மாடு தெளிவாக வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன் நீங்கள் கேரண்டியாக கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு 8 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 7 லிட்டர் கறவையும் வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் வந்து எப்படின்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 55,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் ஒரு வாட்டர் சாட்டமான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு நல்ல பக்காவான மாடாக வேணும், ஹெச்எஃப் கிராஸில் வேணும், ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லாதவங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.